அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். மனக்காயத்தை மறக்கும்போது மன அமைதி பிறக்கும். எந்த ஒரு தனி மனிதனுக்கும், எந்த ஒரு தனி நிகழ்வுக்கும், எந்த ஒரு தனி அனுபவத்திற்கும் உங்கள் தலைக்குள் இருந்து கொண்டு தொடர்ந்து உங்கள் மன அமைதிக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய உரிமை இல்லை. உங்கள் மன அமைதியை குலைக்கும் சக்தியும் அதிகாரமும் எவருக்கும் எந்த விஷயத்திற்கும் அளிக்கப்படக்கூடாது. உங்கள் மன அமைதியின் பொருட்டு உங்களுக்குள் இருந்து உங்களை ஆட்டி படைக்கும் அனைத்து விஷயங்களையும் மக்களையும் வெளியேற்றுங்கள். உங்கள் மனமும் இதயமும் அமைதியின் இருப்பிடமாக விளங்க வேண்டும். உங்களை தொந்தரவு செய்யும் எதற்கும் எவருக்கும் அங்கு இடமிருக்கக்கூடாது. உங்கள் மன அமைதிக்கு எதுவும் சேதம் விளைவிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். எல்லாம் உங்கள் மன அமைதிக்காகத்தான். ஒன்றை துறக்க கற்றுக்கொள்ளுங்கள். பௌதீக ரீதியாக அல்ல, உணர்ச்சி ரீதியாக இடையூறு விளைவிக்கும் எவற்றிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். எதை வேண்டுமானாலும் விட்டு தள்ளுங்கள். யாரை வேண்டுமானாலும் விட்டு தள்ளுங்கள். உங்கள் மன அமைதியை எல்லாவற்றிற்கும் மேலான நிலையில் வைத்திடுங்கள். உங்களுக்குள் இருப்பது நறுமண மலர்கள் நிறைந்த ஒரு கூடையாக இருக்கலாம், அல்லது அமிலம் நிறைந்த ஒரு கலயமாக இருக்கலாம். உங்கள் மன காயத்திற்கான மூல காரணத்தை நீங்கள் துறந்தால் ஓர் உள்ளார்ந்த மலர்ச்சியை அனுபவிப்பீர்கள். இல்லையேல் அமிலம் எப்படி தான் இருக்கும் கலயத்தை அழிக்குமோ அதுபோல் நீங்கள் உங்களையே அழித்து கொண்டிருப்பீர்கள். தங்கள் அறியாமையாலும் பக்குவமின்மையாலும் மக்கள் உங்களை காயப்படுத்துகின்றனர். உங்கள் சொந்த அறியாமையாலும் பக்குவமின்மையாலும் மக்கள் உங்களை காயப்படுத்த நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். இவ்விஷயத்தில் உள்ள உண்மை உங்களுக்கு தெரியுமா? வெறுப்பவர் மற்றும் வெறுக்கப்படுபவருக்கு இடையே பார்த்தால் எப்போதும் அதிகமாக காயப்படுவது வெறுப்பவர்தான். உங்கள் வெறுப்பு அடுத்தவருக்கு எதுவும் செய்வதில்லை என்றாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு பல உறக்கமற்ற இரவுகளை கொடுக்கும். குடற்புண் மற்றும் அமிலத்தன்மையை உங்களுக்குள் ஏற்படுத்தும். அனைத்திற்கும் மேலாக உங்கள் அமைதியை குலைக்கும். மனக்காயத்துடன் வாழ்வதால் உங்களுக்கு என்ன பலன்? யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் கண்டிப்பாக எதையோ இழக்கிறீர்கள். நீங்கள் ஏன் ஒன்றுக்கும் உதவாத இந்த மனக்காயத்துடன் சேர்ந்து வாழ வேண்டும்? பௌதிக ரீதியாக பார்த்தால் உங்களை காயப்படுத்தும் மக்களோ அல்லது நிகழ்வுகளோ ஒரு முறை மட்டுமே நிகழ்கின்றன. ஆனால் அக்காயத்தை நீங்கள் உங்கள் மனதிற்குள் எண்ணற்ற முறை மீண்டும் மீண்டும் ஓட்டி பார்க்கிறீர்கள். எவ்வளவு அதிகம் அதை நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்களோ அவ்வளவு ஆழமாக அது உங்களை காயப்படுத்துகிறது. உங்களை எது தொந்தரவு செய்கிறதோ அதற்கு உங்கள் சொந்த அமைதியை காட்டிலும் உயர்ந்த நிலையை உங்களுக்குள் நீங்கள் கொடுத்துள்ளீர்கள். ஒருவேளை யாரோ ஒருவர் தவறானவராகவே இருக்கட்டும், ஆனால் அவர் உங்களுக்கு வெளியே வாழ அனுமதியுங்கள். உங்களுக்குள் ஒரு இடத்தை அவருக்கு கொடுக்காதீர்கள். உங்கள் அமைதிக்கு பங்களிப்போருக்கு மட்டுமே உங்கள் மனதிலும் இதயத்திலும் இடம் கொடுங்கள். மீதி அனைத்தையும் துறந்து விடுங்கள்.
மன காயத்தை துறக்கும் போது மன அமைதி உங்களுக்குள் தலை தூக்கும். ஓர் அமைதியான நீங்கள்தான் அழகான நீங்கள். நல்ல செய்தி என்னவென்றால் உங்களால் அழகாக இருக்க முடியும். மிகவும் நல்ல செய்தி என்னவென்றால் அது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. துறந்துவிடு என்ற எண்ணமே உங்கள் முகத்தில் புன்னகையை ஏற்படுத்துவதை பாருங்கள். நன்றி.